வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாய்க்கு உட்டன் சோஃபா நான் கொடுத்துருக்கேன். வித் குஷனோட நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி வரைக்கும் ஒரு மரக்கட்டில் நான் கொடுத்துருக்கேன். வித் மேட்ரஸோட நான் கொடுத்துட்ருக்கேன். த்ரீ பிளஸ் ஒன் ஒன்று வித் குஷனோட உங்களுக்கு பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுக்குறேன். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இந்த டைனிங் டேபிள்
இந்த கட்டோட விலை என்னன்னு கேட்டால் பத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கொடுக்குறேன். ஒரு ஐம்பது செட்டு இறக்கி வச்சிருக்கேன். த்ரீ சீட் மட்டும். எலிஃபென்ட் மாடல் வரும், பீகாக் மாடல் வரும். இது பாருங்க, உங்களுக்கு மாடல் நீங்க எது வேணா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடியில் எத்தனை சப்போர்ட் கொடுத்துருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சப்போர்ட் இருக்குது. கண்ணாடி மேலேயே நான் ஏறி நிற்கிறேன். திருச்சிக்குள்ள எடுக்கிறவங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேன் நான் இந்த கட்லு.
சூப்பருங்க. இங்கே பாருங்க.
அதர் டிஸ்ட்ரிக்ட் எடுக்கிறவங்களும் ரேட்டு சிப்பாக போட்டு நான் பண்ணி கொடுக்குறேன்.
Hello all welcome Travelling Beast. So வீடியோட தொடர்ந்து வந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்கிற BALAMURUGAN Furnitureக்கு வந்திருக்கோம். என்னடா சென்னையில் தான் இவர் காமிச்சிட்டு சொல்லுவோன்னே இன்னைக்கு திருச்சின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு சென்னை, அப்புறம் திருவண்ணாமலையானே, இப்போ திருச்சியில் புதுசாக கடை ஷோரூம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, இப்போ திருச்சி புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்.
நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, அதாவது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா எங்களுக்கு அந்த இடத்துக்குள்ள போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் கொண்டு வந்து வச்சுட்டாங்களே, விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கிடையவே கிடையாது.
சென்னை
சென்னையில் என்ன விலை கொடுத்தாங்களோ அதே விலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொடுக்க போகிறாங்க. ஸோ திருச்சி மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க. என்ன ஆஃபர் நேம் என்ன இங்கே கொடுக்க போகிறோம்?
ஆனால் பொங்கல் என்ன ஆஃபர்னா நம்ம சென்னையில் என்ன கொடுத்துட்ருக்கணும் அதே விலை தான் இங்கே.
பொங்கல் வேறு வரப்போகுது
சில பேர் சொல்லுவாங்க சார் எங்களுக்கு என்ன சென்னையிலேருந்து இங்கே வரதுக்கு டெலிவரி சார்ஜ் ரெண்டாயிரம் மூவாயிரம் மேலே. என்னென்னா திருச்சியை பொறுத்தவரைக்கும் நார்மல் டெலிவரி சார்ஜ் தான் நம்ம பண்ணுவோம். ஏன்னா மூவாயிரம் நாலாயிரம் யாரும் கேட்க மாட்டாங்க. கட்டிலோட சரி சோபா எல்லாமே ஆஃபர் தான் பண்ணியிருக்கிறோம். கல்யாண காம்போ இப்போ தை மாதன்றதுனால கல்யாண காம்போ ஆஃபர் பண்ணியிருக்கிறோம். அதில் நாற்பதாயிரத்தில் இருக்குது, ஐம்பதாயிரத்தில் இருக்குது, அறுபதாயிரத்தில் இருக்குது, எல்லா வகையிலும் இருக்குது. அதே மாதிரி மகாகனி இருக்குது, நாட்டு தேக்கு இருக்குது, நிறைய வெரைட்டிஸில் இருக்குது.
இருக்குது
நீங்கள் ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸு ஐயாயிரத்தி நானூற்றி தொ தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ரூபா கம்மிக்கு போடுற ஒரு கட்டிலு மெத்தை.
கட்டில். அதுதாங்க இது மாதிரி நிறைய ஆஃபர். இப்போ சொன்னால் இப்போ எல்லா ஆஃபரும் சொல்லி நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ண மாட்டேன் பண்ணி என்ன பத்திரம் வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் கொடுக்க போகிறாங்க, ஒரு ஆள் படுக்கிற கட்டில். எல்லாம் சொல்லுவாங்க ஒம்பதாயிரம் பத்தாயிரம்ன்றவாங்க. அதெல்லாம் என்கிட்ட கிடையாது. கட்டிலே வந்து என்னன்னு கேட்டால் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஒரு ரூபா கம்மி ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. இது கூட என்ன கொடுக்கணும்னா பாருங்க, ஒரு மெத்தையும் சேர்த்து நாலஞ்சு ஃபோம் மேட்ரஸும் சேர்த்து இந்த கட்டில். என்னடா இது வெயிட்டாக இருக்குமா ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு பார்க்காதீங்க. பாருங்க அடியில் எத்தனை சப்போர்ட் கொடுத்துருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சப்போர்ட் இருக்குது. இது கூட ஒரு ஆள் இல்லை. தம்பி வாடா ஏறி இல்லை வாடா. இது பாருங்க, மூணு பேர்ல நாலு பேர் ஏறி நின்னாலும் இது படுக்க தான் போகிறோம். நான் வந்து மேக்ஸிமம் ஒரு எண்பது கிலோ இருக்கேன், பையன் ஒரு அறுபது கிலோ இருக்கிறான். ஒன் ஃபார்ட்டி கிலோவுக்கு மேலே நாங்கள் ஏறி நிற்கிறோம். எப்படி வெயிட்டுங்க? என்னடா ஒரு சென்ட்ரல்.
இருங்க, அடுத்து நானும் வரேன்.
ஆ நீங்களும் வாங்க.
அவ்வளோதான்.
ஆ நீங்களும் ஏறி நின்னா எப்படி இருக்கு பாருங்க கட்டில், என்ன குவாலிட்டி இருக்கும் பார்த்துங்க.
பாருங்க, மூணு பேர் இங்கே தான் நின்றுருக்கோம். ஸோ சீரியஸாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மூணு பேர் இங்கே தான் இந்த கட்டில் மேலே நின்றுருக்கோம். அப்பயுமே திடீர்னு சும்மா ஏறிட்டேன், எதுவும் ஆகலை. ஓகே, இது வந்து எவ்வளோண்ணா ப்ரைஸு?
ஏன்னா ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாண்ணா. இது வந்து என்னன்னா சார் வீடியோக்காக போடுறாங்க, அப்புறம் கேட்டால் இல்லைன்னு சொல்ல நினைக்காதீங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த விலை கிடைக்கும். திருச்சியில் நம்ம மலை கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது நம்ம ஷாப்பு BALAMURUGAN FURNITURE. எப்போ வந்தாலும் இந்த பொருள் நம்மகிட்ட கிடைக்கும், மெத்தையோட கிடைக்கும். இல்லை சார் எனக்கு பத்து பாஞ்சு பீஸ் எனக்கு ஹாஸ்டலுக்கு வேணும்னு கேட்கல, கொடுக்குறேன். பத்து பாஞ்சு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் என்கிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் படுக்கிற கட்டில். இந்த கட்டில் மட்டும் வாங்க போனீங்கன்னா பாஞ்சாயிரம் வரும். நான் இப்போ என்ன கொடுக்கணும், இந்த கட்டிலோட விலையை என்னன்னு கேட்டால் பத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கொடுக்குறேன்.
என்ன சொல்கிறீங்க?
இந்தியாவில் தமிழ்நாட்டில் யாராலும் கொடுக்க முடியாத விலைக்கு நான் கொடுத்துருக்கேன். இது கூட என்ன கொடுக்குறேன்னா அந்த கட்டிலோட அது பாருங்க, நாலஞ்சு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு தலகாணி, பெட் கவர். இது மூணு பேர் படுக்கிற கட்டில். இது பாருங்க, கால் வந்து நாலுக்கு நாலு கால் போட்டிருக்கோம், சைடு பார் அஞ்சுக்கு ரெண்டு போட்டிருக்கோம், செட்டிநாடு போல்ட்டு போட்டிருக்கோம், ரெண்டு இன்ச்சு திக்னஸில் கார்விங் போட்டிருக்கோம். இதில் என்னதான் இது ஒரு கட்டில் தான் வச்சிருக்கீங்க. வாங்க இது பாருங்க, உங்களுக்கு மாடல் நீங்கள் எது வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த டெமோக்கோ மாட்டிக்கிறதுக்கு பாருங்க, எத்தனை மாடல் வச்சு பார்த்தீங்களா? இதில் என்ன
என்னண்ணே இதெல்லாம் அப்படியே கலர் கலராக கார்விங்ஸ்லாம் போட்டு
என்ன மா மாடல் வேணால் பீகாக்கு, எலிஃபெண்ட், டியர் எல்லா மாடலும் நம்மகிட்ட இருக்குது. இதுல என்னன்னு கேட்டா விலையே வந்து என்னன்னு கேட்டா பத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான். மூணு பேர் படுக்கிறார்கள் வித் மேட்ரஸ், நாலு இன்ச்சு ஃபோமோட சேர்த்து ரெண்டு தலாகணி பெட் கவர் கொடுக்குறேன் இதுக்கு.
என்னண்ணே சொல்கிறீங்க? இது இதை இப்போ இந்த டிசைன் வேணாம் எனக்கு, இந்த டிசைன் எது எடுத்தாலும் ஓகே தான்.
ஆ எடுத்துங்க. நான் டெம் டெமோக்காக மாட்டி போட்டுருக்கேன். இந்த இது வந்து உங்களுக்கு செட்டிங் பாருங்க, இது பாருங்க. இல்லை மாடல் நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணால் இன்னும் நான் பாலிஷ் பண்ணல, கஸ்டமர் ஓகே பண்ணால் நான் பாலிஷ் பண்ணி கொடுப்பேன். இந்த கட்டில் வந்து ஆ பல பலன் இருக்கும்.
ஓ, பாலிஷ் பண்ணால் இன்னும் பல பலன்னு இருக்கும்.
அதே மாதிரி பண்ண இது சிங்கிள் கட்டில், ஒரு ஆள் படுக்கிற கட்டில், எலிஃபென்ட் மாடல்.
ஓகே,
இதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது எடுத்தீங்கன்னா கட்லு மெத்த தலகாணியோட சேர்த்து இதனோட விலை என்னன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம், நான் சென்னையில் கொடுத்த விலை தான் சார். நான் திருச்சிக்கு வந்ததுனால அதுக்காக ஒரு விலை கொடுக்குன்னு நினைக்காதீங்க.
ஆமாம், ரேட்டை மாற்றி
சென்னையில் என்ன விலை கொடுக்கணும் அதே விலைக்கு தான் ஒன்பதாயிரம் கட்லு மெத்தையும் ஒரு தலகாணியோட சேர்த்து நைன் தௌசண்ட் கொடுக்குறேன். பிஜி இந்த மாதிரி ஹாஸ்டலு, ரெசார்ட்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துருக்கேன். நான் ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் விலைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் நான் இது, சரிங்களா?
கொடுத்துட்ருங்க, கரெக்டுங்களா சார்? கட்டில் அங்கே மட்டும் இல்லாமல் இங்கேயும் நாலஞ்சு கட்டில் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதோட.
அதே மாதிரி பட் ஆனால் இது கேரளா டீக்கு, இது மகாகனி.
ஓ ஓகே.
கேரளா டீக்குனா மகாகனி. இதனோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா படுக்கிற இடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டிலே வந்துடும்.
ஓ, படுக்கிற இடம் full and full wood.
Full and full wood. அதே மாதிரி வந்து செட்டிநாடு போல்டு இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். மேட் ஃபினிஷிங் போட்டது, சும்மா தனிப்பட நீங்கள் துடைக்கலாம். இது எல்லாம் விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம்லாம் கிடையாது, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான்.
இது இவ்வளோ பெரிய கட்டிலுங்களா?
இவ்வளோ பெரிய கட்டில் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கொடுக்குறேன். என்னென்ன இதை கொடுக்குறேன் பாருங்க, கட்லு ப்ளஸ் ஒரு நாலஞ்சு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு தலகாணி, பெட் கவரு கொடுக்குறேன் நான். திருச்சிக்குள்ளே எடுக்கிறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேன் நான்.
ஃப்ரீ டெலிவரியும்
திருச்சிக்குள்ளே எடுக்கிறவங்க ஃப்ரீ, யாரும் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு நான் கொடுக்குறேன். திருச்சிக்குள்ளே எடுக்கிறவங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேன் நான் இந்த கட்லு.
சூப்பருங்க. இங்கே பாருங்க,
அதர் டிஸ்ட்ரிக்ட் எடுக்கிறவங்களும் ரேட்டு சிப்பாக போட்டு நான் பண்ணி கொடுக்குறேன். திருச்சிக்குள்ளே எடுக்கிற மட்டும் இந்த கட்டில் எடுக்கிறவங்களுக்கு, இந்த மேரேஜுக்கு எடுக்கிறவங்க ஃப்ரீ டெலிவரி.
Free delivery.
ஆமாம், அது இந்த வருஷம் முந்நூற்றறுபது நாள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடு இந்த கட்டிலுக்கு மட்டும். நீ எல்லா கட்டிலையும் நினச்சக்கூடாது, இந்த கட்டிலுக்கு மட்டும் முன்னூ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஃப்ரீ டெலிவரி பண்ணுறேன்.
ஓ, இந்த கட்டிலுக்கு மட்டும் கரெக்டுங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு கட்டில். என்னடா இது அவர் ஆறுக்கு மூணு ஆறு ஏழுக்கு அஞ்சு தான் காட்டினான்னு நினைக்காதீங்க. இது வந்து ப பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு ரூபா கம்மி. இது எப்படிங்கன்னா பதினாலாயிரத்துக்கு ஒரு ரூபா கம்மி.
ஆமாம்.
இதுக்கும் மெத்த தலகாணி பெட்கோர் எல்லாம் வரும். என்னடா இது வந்து கட்டில் எப்படின்னு பாருங்க, பலகை தான் இது. உட்டன் போட்ட பிளாட்ஃபார்ம் போட்டதான். நானே வந்து எண்பது எண்பத்தஞ்சு கூட மேலே இருக்கிறேன். லைஃப் லாங் வரும். இன்னும் பத்து பேர் ஏறினாலும் ஒன்றாவது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறேன். செட்டிநாடு போர்டு தான் போட்டது. மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறதுல நீங்கள் ஈர துணியை போட்டு துடைக்கலாம் அழுக்கு இருந்தா.
ஓ,
அதே இதில் வந்து சிங்கிள் கட்டில் இது பாருங்க, இது என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா பதினோராயிரம் ரூபா போட்டிருக்கேன் நான் இந்த கட்லு.
பதினோராயிரம் ரூபா.
ஆமாம், பதினோராயிரம் ரூபா. ஆனால் ஃப்ரீ டெலிவரி வேணும்னா பன்னெண்டாயிரம் ரூபா, தௌசண்ட் ருபீஸ். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. Trichy ஃபுல்லும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேன் அந்த கட்லு.
என்னண்ணா எல்லாமே பத்தாயிரம், ஒம்பதாயிரம், பன்னெண்டாயிரம், பாஞ்சாயிரம் அவ்வளோதானா?
அண்ணே கட்லோட வேல்யூபிள் புரியுதுங்களா? இது life long five years warranty guarantee நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நான், புரியுங்களா?
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
எக்ஸலண்டாக இருக்கு. ஏன்னா இதெல்லாம் இந்த கட்லிக்கு அந்த ரேட் சொல்கிறேன் நான். இது பாருங்க, அடியில் போட்டது வந்து பலகை உட்டு உடன் பிளாட்ஃபார்மும் மகாகனி கேரளா டீக்குன்னா நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஓ எல்லாமே உண்டு தான். சூப்பர்ண்ணா இருக்கும். கரெக்டுண்ணா.
இது அதே மாதிரி லைஃப் வரும். இதில் வந்து மாடல்ஸ் நிறையா இருக்குது. நான் ரெண்டு ஒரு கட்டில் ரெண்டு கட்டில் மாட்டி போட்டிருக்கேன். இதை பாருங்க, மாடல் கட்டின்னு வச்சுக்கலாம். இது இதில் வந்து ஆறுக்கு நாலு கட்டிலோட மாடல்ஸு என்ன அதே மாதிரி ஆறே காலுக்கு அஞ்சு வாங்க.
ஓ ஓகே.
செல்ஃப் இதுலேயே வந்து ஒன்று ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, செல்ஃபோன் மாடலு அந்த மாதிரி மாடல் எல்லாமே இருக்குது. பாருங்க, செல்போன் மாடல் சாதா மாடல் ஆறே காலுக்கு அஞ்சுல. என்னடா இவன் ஒரு கட்டில் வச்சுக்கிட்டு தான் வீடியோ போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். பாருங்க, நார்மல் கட்டில், இது செல்போன் கட்டில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதுலேயும் மாடல் நிறையா இருக்குது இந்த கடை. அது பாருங்க, இது பீகாக் மாடல்.
ஓ
சைடில் வந்து உங்களுக்கு கா இது வரும், ஜிக்ஸா கட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிசைன் போட்டு இது எல்லாமே செல்போன் மாடலு லைஃப் லாங் உங்களுக்கு இருக்குது. கட்டில் நிறைய மாடல்ஸ் இதில் இருக்குது. அதே மாதிரி என்னன்னு கேட்டால் இது வந்து ஸ்பிளைன் மாடல். இது சார் எனக்கு டிசைனே வேணாம் சார், பசங்க அதை துடைக்கிறது ரொம்ப சோடா இதாக இருக்குது அப்படின்ல. இது வந்து பிளைன் மாடல் கட்டில். இதான் உங்களுக்கு கட்டில் எக்ஸலண்டாக இருக்கும். அது நான் நிறைய வெரைட்டிஸ்லேயும் நம்ம கட்டில் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான இதுக்கு நம்ம கொடுப்போம். அடுத்து வாங்க நம்ம சோபா செட்டுக்கு போவோம். அதிரடி ஆஃபர் பண்ணியிருக்கோம் சோஃபா செட்டில் வந்துட்டு. என்ன சிங்கிள் சீட்டு மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கேட்டுங்க. என்ன சார் ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய் என்ன சார் கொடுக்குன்னு கேட்பீங்க. ஒரு சேர் வாங்க போனால் எட்நூறுவா வைக்கணும், நீங்கள் எப்படி சார் கொடுப்பீங்கன்னு கேட்பீங்க. பாருங்க இது எப்படி இருக்கும் பாருங்க, எக்ஸலண்டாக இருக்கும். ஏறி நிற்கிறேன் நான். இந்த பாருங்க, இந்த ஹேண்டிலே ஏறி நிற்கலாம், ஒன்றும் ஆகாது. என்ன கவுத்திக்குது கிவுத்திக்கலாம் ஒன்றும் கிடையாது. இந்த சேர்லேயே நிற்பேன், நான் எண்பது கிலோ இருக்கேன் நான். இது மாதிரி இது கூட என்னன்னு கேட்டால் ஒரு குஷனோட சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இந்த குஷனோட சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கேட்குறேன். ஃபைவ் சீட்டர் பார்த்தீங்கன்னா என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. சார் என்ன சார் டீ டேபிள் கொடுக்க மாட்டேன்னு கேட்காதீங்க. டீ டேபிள் வேணும்னா பாஞ்சாயிரம் ரூபா. டீ டேபிள் தனியாக இருந்ததுன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரக்கூடியது.
ஓகே.
உங்களுக்கு இந்த செட்டு எடுத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா எனக்கு டீ டேபிள் வேணா வெறும் சோபா செட்டு மட்டும் எனக்கு கொடுங்க குஷனோட. இது வந்து நார்மல் குஷன். இந்த குஷனோட எடுத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. சார் எனக்கு குவாலிட்டியோட ஒரு குஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டியில் உங்களுக்கு குஷன் இருக்குது.
ஓ என்ன டென் இயர்ஸ் வாரண்டியில் குஷனா?
பாருங்க, இது வந்து டென் ஆமாம் டென் இயர்ஸ் வாரண்டி குஷனு. இது பார்த்து என்னங்கன்னா மோல்டிங் குஷனு. இதில் லைஃப் லாங் உள்ளது.
ஓஹோ ஓ
இது என்னன்னு கேட்டிங்கன்னா விலை வந்து உங்களுக்கு வந்து பதினெட்டு ரூபா வரும் குஷனோட சேர்த்து.
ஓ இந்த மாதிரி குஷன், மோல்டிங் குஷன் போடணும்.
ஆமாம், இந்த மாதிரி மோல்டிங் குஷன் போட்டால் டென் இயர்ஸ் வாரண்டி குஷன் பதினெட்டு ரூபா. இல்லை சார் எனக்கு நார்மல் குஷனே போதுன்றீங்களா? ஓகே, பதிமூணு ஐநூறு தான் கொடுக்குறேன் நான்.
பதிமூணு ஐநூறுரூவாய்க்கு three plus one plus one with குஷனோட சேர்த்து.
ஆமாம், ஃபைவ் சீட்ரு வித் டீப்பை வேணால் பதினஞ்சாயிரம் பாரு.
டீ பை வேணும்னா பாஞ்சாயிரம் ரூபா.
எக்ஸலண்ட் உட்காந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு செட்டு. உங்களுக்கு யானைக்கால் செட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து elephant leg, elephant leg.
okay,
அதே மாதிரி என்ன டீப்பாயெல்லாம் கொடுக்க என்னடா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். டீப்பாயில் ஆளே ஏறி நிற்கலாம். பிஸ்கட் டீப்பாய் கிடையாது, ஏறணும்னு உடைக்கிறதுக்கு புருஸ்லி உடைக்கிற மாதிரி உடைக்கிற டீப்பாய் கிடையாது.
என்ன
இது லைஃப் லாங் உங்களுக்கு வரக்கூடியது. இதில் எக்ஸலண்ட் எண்பது கிலோ ஒரு டீப்பாயில் ஏறி நிற்கிறேன்.
வரக்கூடியது.
ஷோக்கு பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு ரியல், புரியுங்களா?
எங்கள் அண்ணன் ஒரு முடிவில் தான் இருக்காரு. எதை பார்த்தாலும் நான் ஏறி நின்று காட்டுறேன். கட்டில் ஏற ஆரம்பிச்சாரு, சோஃபாவில் ஏறி இப்போ டீ பையில ஏறி நின்ட்டாரு.
ஏமா இது சிலர் சொல்லுவாங்க, ஆமாம் சொல்லுவாங்க. நான் ஆமாம் இது இது பாருங்க, இதுலேருந்து இதுக்கு தாயலாம், இதுலேருந்து இங்கே போகலாம், இதுலேருந்து இங்கே வரலாம், அப்படியே பாருங்க லைனாக போகலாம்.
போதுண்ணே போதுண்ணே அண்ணே, போதுண்ணே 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 போதுண்ணே.
அந்த அளவுக்கு இருக்குது, சரிங்களா? எக்ஸலண்ட்டாக இருக்குது. அடுத்தது வாங்க, இன்னும் த்ரீ சீட்டு ஒன்று வச்சுருக்கேன், அது காட்டுறேன் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாதுங்க. த்ரீ சீட்டு சோஃபாவை கொடுக்க மாட்டாங்க. நான் ஆர்டர் பண்ணி தரேன், ஏழு பண்ணி தரேன்.
கொண்டாந்து அடிக்க வச்ச மாதிரி எல்லாமே த்ரீ சீட்டு தான். கால் மட்டும் தான் உங்களுக்கு மாறும். இதில் என்ன இது பாருங்க பானை மாடலு, இது பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் மாடலு, இது பாருங்க ரிங்கு மாடலு, இது மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கும். சோஃபா செட்டில் வந்துட்டு சும்மா ஒரு சோஃபா டிமோக்கு போட்டு வச்சுட்டு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. என்கிட்ட பாருங்க ஒரு ஐம்பது செட்டு இறக்கி வச்சிருக்கேன் த்ரீ சீட்டு மட்டும். அதே மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது செட்டு இறக்கி வச்சிருக்கேன்.
ரெடியாக அங்கே பாருங்க.
Six three five one one set இறக்கி வச்சிருக்கேன். இதனோட விலை என்ன பண்ணா இந்தியாவில் தமிழ்நாடுல யாராலும் கொடுக்க முடியாத விலை ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு இந்த குஷனோட நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், யாராலும் கொடுக்க முடியாது. கால் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் லெக்கு பார்த்துங்க, ஃபைவ் பை ஃபைவ்க்கு எலிஃபென்ட் லெக்கு போட்டிருப்போம். கீழே இந்த மணி மணியாக வரும். இதோட எக்ஸலண்டாக இருக்கும். சாதா செட்டு நீ கொடுப்பாங்க, ஆனால் நான் ஹெவி செட்டே உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது பாருங்க, டீப்பாயில் வந்து ஒரு வகை இல்லை, ரெண்டு வகை இல்லை, நிறையா வகை டீப்பாய் வச்சுருக்கேன் நான். பாருங்க, இது வந்து பிளைவுட் டீப்பா, மேலே லேமினேஷன் போட்டிருக்கோம். என்னடா இதுக்காக போயிட்டு இதாக, இதுவும் நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
நானா
எண்பது கிலோ மேலே ஏறி நிற்கலாம், அந்த அளவுக்கு உள்ளது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் நான்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு
ஆமாம், ஓப்பன் சேலஞ்ச் பண்ணால் ரெண்டாயிரம் சேலஞ்ச் இது கொடுக்குறேன் நான். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் லக்ஸரியாக வேணுமா, அது பாருங்க கார்விங் ஹேண்ட் ஒர்க் உள்ளது, புலிக்காலுன்னு வாங்க, ஹேண்ட் ஒர்க்கு, இதில் மாதிரி எல்லாம் ஃப்ளவர் போட்டது. இது வந்து கண்ணாடி டீப்பா. இது இந்த கண்ணாடி மேலேயே நான் ஏறி நிற்கிறேன்.
அண்ணே பார்த்துனே.
இது பாருங்க சென்ட்ரு ஓப்பன் சேலஞ்சு.
ஆமாம், சும்மா மூளை நினைக்கல.
நான் வீடியோ கால் சொல்கிறேன் நினைக்கிறீங்க, ஓப்பன் சேலஞ்ச் பண்ணிட்டோம்னா பிளாஸ்டர் கிளாஸ் போட்டிருக்குது. இந்த கண்ணாடி சென்டரில் நிற்கிறேன். என்னடா கண்ணாடிக்குள்ளே சப்போர்ட் இருக்கும் அது இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இந்தாங்க வாங்க ஓப்பன் பண்ணி பாடுற மாதிரி கண்ணாடியா. இது உள்ள இது உள்ள எதுவுமே சப்போர்ட்லாம் கிடையாது. இந்தாங்க சென்டரில் சப்போர்ட்லாம் கிடையாது, தெரியுதா?
ஓ, கண்ணாடியே குவாலிட்டி தான் கரெக்டுங்களா?
ஆமாம், அந்த கண்ணாடிலே நிற்க பார்த்துங்க எவ்வளோ வெயிட் இருக்கும்ட்டு. இந்த எடுத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது வந்து சோபாவோட வாங்குறவங்க five hundred discount.
Five hundred discount.
Sir இல்லை சார், இதை விட கொஞ்சம் குவாலிட்டியாக உங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்களா? வாங்க கேரளா டீக்கு, கேரளா டீக்கு ஃபுல் வுட்டு.
ஓ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் சொல்லுவாங்க. என்கிட்ட எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஓப்பன் சேலஞ்சு.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கரெக்டுங்களா?
டீப்பாய் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கேரளா டீக்கில் உள்ள டீப்பாய் இது.
கேரளா டிக்கெட் ஒட்டி பாய் கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு. இது எல்லாம் இது நல்லா இருக்கும்.
ஃபுட்டு தான்.
அதே மாதிரி டைனிங் டேபிள் எடுத்தீங்கன்னா அது பாருங்க, இந்த டைனிங் டேபிள் ரேட் வந்து எல்லாரும் பதினாலு ரூபா பாஞ்சு ரூபா சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து எடுத்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இந்த டைனிங் டேபிள்
இந்த டைனிங் டேபிள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
தொண்ணூத்தொம்பது ரூபா, நாலு சேரோட வந்துடும்.
இதெல்லாம் அங்க நாலு சேர்ல எப்படி இங்கே கீழே அங்கே உட்கார முடியும்? டேபிள் உள்ள சேர் போட தாங்க உட்கார முடியும். நாலு சேரோட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துருக்குறேன்.
ஓகே,
இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது, அடிக்க வச்சுருக்கேன். அது பாருங்க, அங்கே கூட டேபிள் இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது.
கலெக்ஷன்ஸ் மெயினாக நிறையா இருக்குது கரெக்டுங்களா?
இது கலர்ஸ் நிறையா இருக்குது. நீ என்ன வேணால் கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து காம்போலையும் கொடுத்துட்ருக்கேன் நான். கல்யாண ஆஃபர் பண்ணி அதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது எல் சோபா டீக்கு டீ குட்டில் எல்லாம் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் போட்டிருப்பாங்க.
ஓ, கார்னரு.
இந்த டீப்பா கேரளா டீப்பாயோட சேர்த்து உங்களுக்கு இது எடுத்தீங்கன்னா முப்பதனாயிரம் ரூபா பண்ணி கொடுக்குறேன் நான்.
ஓ, டீப்பாயோட சேர்த்து இந்த ஃபுல் வுட்டு கார்னர் சோஃபா.
டீப்பாயோட முப்பதனாயிரம் ரூபா உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். கேரளா டீக்கில் உள்ளது பாருங்க, Excellent corner sofa.
Super.
சார் என்ன சார் கலர் ஆப்ஷன் இல்லைன்னு கேட்குறீங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
இந்தா அங்கிட்டு போங்க, மெரூன் ப்ளூ கலர் இருக்குது அந்த பக்கெட்டு.
அங்கே ஒரு ப்ளூ இருக்குது, மெரூன் இருக்குது, வேறு என்ன கலர் வேணாலும் ரெடி பண்ணி தரேன்ட்டாரு.
ஆ ஆமாம், எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் கலர் வேணால் மாற்றி கொடுத்துடலாம்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருங்க.
அதே மாதிரி என்ன இப்போ three plus three one plus ஒன்னில் கேரளா டீக்கில் வேணும்னு கேட்டிங்கன்னா இது பாருங்க, கேரளா டீக்கில் இருக்குது இது.
சூப்பருங்க. ஓகே.
இது என்னன்னு கேட்டால் இருபத்தி நாலாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓ, த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று
ஆமாம், த்ரீ ப்ளஸ் ஒன் ஒன்று கேரளா டீக்கு இது ஒரிஜினல் கேரளா டீக்கில் பண்ணி வச்சுருக்கோம்.
கேரளா டீக்கு.
இது இது எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு.
என்ன வேணால் எடுத்துக்கலாம், கலர் ஆப்ஷன் கரெக்டுங்களா?
ஆமாம், எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பண்ணால் டபுள் டோர் ட்ரிபிள் டோர் வாங்க. இப்போ டபுள் ட்ரிபிள் டோர் பீரோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க கலர்ஸ் என்ன சார் பீரோவே இல்லாமல் வச்சுட்டு இருக்கீங்க பாருங்க, லைன்னு பீரோ தான் இது, பீரோ செக்ஷன் இது.
இங்கே ஒரு லைனாக அப்படியே கலெக்ஷன்ஸ் லைனாக வச்சுருக்காரு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து செல்ஃப் வந்துடும், ஒரு சைடு வந்து எப்படின்னா hanger, double drawer, hanger, இது எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. Double drawer.
இதில் இதனோட விலை என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் ஆப்ஷன் இது வருங்க.
ஓகே.
இது வந்து டைல்ஸ் கலரு, இது வந்து டீ குட் ம மகாணி கலரு, இது பாருங்க இது மாதிரி டைல்ஸ் கலரு.
ம்
இது வந்து டபுள் டோரு, டபுள் டோர் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, ட்ரிபிள் டோர் எடுத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. Your choice, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்,
விருப்பப்பட்ட கலர் எடுக்கலாம். என்னோட விருப்பம் கூட இதெல்லாமே உங்கள் விருப்பம் தான் இதெல்லாமே. புரியுது?
என்ன வேணால் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், எது வேணால் நீங்கள் எடுத்துன்னு போகலாம். சிங்கிள் சேர் வேணால் எடுத்துக்கலாம், செட்டு சோஃபா செட்டு வேணால் எடுத்துக்கலாம், உங்களை விருப்பப்படி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் மூணு குவாலிட்டி வச்சிருக்கிறோம்.
Dressing table.
மூணு Quality இன்னும் கிடையாது, மூணு விதமான வச்சிருக்கிறோம் அதில்.
Okay. கலெக்ஷன்ஸ். ஆ
ஆமாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது பாருங்க, இது வந்து ஓவல் டைப்பு, இது வந்து ஓவல் டைப் ஃப்ரண்ட்டில் வந்துடும்.
ஓகே.
இதனோட விலை நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தான்.
ஓ, ஓவல் டைப்பில் கிளாஸ் வச்சு உள்ள ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், உள்ள ஸ்டோரேஜ் வரும். அதை நான் உங்களுக்கு உங்களுக்காக நான் இப்போ வீடியோக்காக நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஏன்னா இது அழுக்காயிடும், அந்த மண் டஸ்ட் இது வந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம மெயின் பைபாஸில் இருக்கிறதுனால கடை நம்ம பைபாஸ் இல்லைன்னா மண்ணாயிடுன்றதுனால வச்சுருக்கிறோம். இது பாருங்க,
ஓ, உள்ள தனியாக ஸ்டோரேஜ்.
உள்ள தனியாக ஸ்டோரேஜ், எல்இடி லைட் இருக்குது.
பாருங்க,
கீழே பாருங்க ட்ராயர், இது கீழே கபோர்டு, இது எல்லாமே வச்சுருக்கோம்.
கபோர்டு.
இந்த வகை எடுத்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரத்தி ஒம்பது. இது வந்து நான் எஸ் டைப்பு, இதுவும் அதே தான், உள்ள ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஓகே. ஸ்டோரேஜ்
ப்ளஸ் இங்கே ட்ராயரு, கீழே ஒரு கபோர்டு.
கபோர்டு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டட் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது என்னன்னா ரொட்டேட்டடு பாருங்க.
ஓ, நான் பரவாயில்ல பரவாயில்ல, கிளிக்காது விடுங்க.
இல்லை உங்களுக்கு காட்டுறேன் நான், என்னடா இது இவன் எப்படியே மூடி மூடி வச்சிருக்கானு நினச்சிக்காதீங்க. இதுலேயும் மா
இதெல்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ் ஸ்டாக்கு, புது கடை வந்து ஸ்டாக் இறங்கியிருக்கு.
ஆமாம், இது பாருங்க, இது வந்து ரொட்டேட்டடு. இன்னும் ஒரு டேபிள் ரெண்டு டேபிள், இது லைன் ஃபுல்லாக ரொட்டேட்டட். இது
எல்லாத்துக்குமே கலெக்ஷன்ஸ் லைனாக வச்சுருக்காருங்க. எது எடுத்தீங்கனாலும் பத்து மாடல் இருபது மாடல் ரெடி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
கலர்ஸு நீங்கள் என்ன கலர் சொன்னால் வச்சுக்கலாம், எடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ரொட்டேட்டடு, இது வந்து எஸ் டைப்பு, இது வந்து நார்மல் ஓவல் டைப் உள்ளது. இது உள்ள இதில் இருக்கும். அதே மாதிரி சோபாவில் வந்து பூவரச மரம், நாட்டு தேக்கு அப்படி கேட்குறவங்களுக்கு அதுலேயும் வச்சுருக்கோம் சோபா செட்டு.
ஓ
இது பாருங்க, இதெல்லாம் வந்து எலிஃபென்ட் மாடல் வரும், பீகாக் மாடல் வரும்.
ஓ
இது வந்து நார்மல் குஷன் போட்டு உங்களுக்கு யாருமே கொடுக்க முடியாது. பதினாலாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அதான் குஷன் போட்டு ஃபுல் செட்டு.
குஷன் போர்டு த்ரீ சீட் இல்லை, three plus one one set பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
okay,
இல்லை சார் எனக்கு வந்து குவாலிட்டியான அந்த டென் இயர்ஸ் வாரண்டி குஷன் சொன்னீங்களே அது போட்டு கொடுக்குறீங்களா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்.
இருபத்தாறாயிரம் ரூபா
ஆமாம், இந்த நம்மளுடைய வீடியோக்காக இப்போ இந்த ஆஃபர் என்னன்னு கேட்டால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆஃபர்.
ஆஃபர் இருக்கு.
ஆடிக்கு அமாவாசைக்கு தீபாவளிக்கு அதுக்கெல்லாம் ஆஃபர் கிடையாது எங்கிட்ட. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் சொல்லுவாங்க, இதுக்குள்ளே வந்து வாங்கணும், என்கிட்ட பில்லு போடணும், இதெல்லாம் கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. நிதானமாக யோசித்து வந்து வாங்குங்க என்கிட்ட.
வாங்குங்க,
ஏன்னா வந்து சொல்லுவாங்க வியாபாரம் பண்ணுறதுக்காக ஆடிக்குள் மாதத்துக்குள் வரவில்லை என்றால் என்கிட்ட பொருள் கிடைக்காது. என்கிட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆஃபர் இருக்குது, புரியுங்களா?
ஆஃபர் இருக்கு.
என்கிட்ட எப்போ வந்தாலும் கட்டிலும் ரெடியாகவே இருக்கும். உங்களுக்கு வேணுமா உடனே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை எனக்கு ஆர்டர் பண்ண சார், எனக்கு கல்யாணத்துக்கு ஒன்று சொல்லுங்கள், நல்லா பேக் பண்ணி பக்காவாக மண்டபத்தில் இருக்கணும், மண்டபத்தில் இருக்கலாம். சோஃபா வேணாலும் சரி, டைனிங் டேபிள் வேணாலும் சரி, டீப்பா வேணாலும் சரி, எந்த பொருளும் உங்களுக்கு வேணுமோ சொல்லுங்கள், எல்லாமே நாங்கள் நீக்கிற கொண்டாந்து இருக்கோம். கல்யாண காம்போன்னு ஒன்று போட்டிருக்கோம். ஆறே காலுக்கு அஞ்சு கட்டு, அது கட்டு மெத்த தலகாண்டு ரெண்டு தலகா விதை சேர்த்து அந்த கட்டு ஒன்று வந்துடும்.
ஓகே
இந்த த்ரீ சீட்ரு, அது கூட இந்த டீப்பாய், ஆ அது கூட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அது கூட டபுள் டோர் பீரோ, அது கூட இந்த டைனிங் டேபிள், இது மொத்தம் எல்லாமே சேர்த்து நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி.
ஓகே, டீபாய், ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஓகே சரி. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபராக கொடுக்குறீங்க.
காம்போ ஆஃபர் கொடுக்குறேண்ணா.
உங்ககிட்ட தனி எடுத்தால ரேட்டு ஜாஸ்தி வருமே.
அதெல்லாம் ரேட் எடுத்துன்னா அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போகும். உங்களுக்கு நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா திருச்சியில் உள்ள மக்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறேன்.
ஃப்ரீ டெலிவரி, சூப்பருங்க.
ஆமாம், அதே மாதிரி சென்னையில் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறேன், திருவண்ணாமலையில் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறேன்.
திருவண்ணாமலை எடுக்கிறவங்களுக்கு, ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி சார்ஜும் இருக்குது.
அது டெலிவரி சார்ஜ் இருக்குது. நான் திருச்சி அப்படின்னும் போது இங்கே உள்ள மக்களுக்கு என்னுடைய பிரான்ச் இருக்கிற இடத்துல உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேன். நான் நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இத்தனை ஐட்டம் கூட ஒரு டபுள் டோர் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சாதா கிடையாதுங்க, இதெல்லாம் எக்ஸலண்ட்டு.
சூப்பருங்க. ஆமாம்,
ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வெளியே விற்கிறாங்க. அது ஒரு டைனிங் டேபிள் பன்னெண்டு ரூபா கொடுக்குறாங்க. ஒரு dining table three seat sofa with cushion, அது கூட இந்த டீப்பாய் ஒன்று கொடுக்குறேன். மூணு பேர் படுக்கிற கட்லு, மெத்த, தலகாணி, பெட் கவரு, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்க ரேட்டு நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. என்னோட ஹைலைட்டு இதுதான், உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான்.
டெஃபினட்டாக ஃப்ரீ டெலிவரியோட திருச்சியில் இருந்தீங்கன்னா திருச்சிக்கு ஃப்ரீ டெலிவரி, சென்னையில் இருந்தீங்கன்னா சென்னை ஃப்ரீ டெலிவரி, திருவண்ணாமலை இருந்தால் திருவண்ணாமலை ஃப்ரீ டெலிவரி. இப்போ எல்லாமே காமிச்சிருப்பீங்க ஷோரூம் ஃபுல்லாக. அதே மாதிரி மெத்தை மெத்தையை விட்டீங்களே கட்டிலுக்கு.
அண்ணே மேட்ரஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, நம்மகிட்ட ஸ்ப்ரிங் இருக்குது, ஃபோம் இருக்குது, எல்லாமே இருக்குது. வாங்க அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஏன் நீங்கள் விட்ட குறை தொட்ட குறை எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த குறையும் நான் காமிச்சிடறேன். வாங்க அதையும் காமிச்சிடறேன். இது பாருங்க, இதெல்லாமே அந்த ஃபோம்.
ஓ,
இது என்கிட்ட மேட்ரஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன் நான். மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆறே காலுக்கு அஞ்சு மேட்ரஸ், ஆறே காலுக்கு அஞ்சு, மூணு பேர் படுக்கிறது மேட்ரஸ் ஃபோம் நாலஞ்சு ஃபோம் வந்து எதுனா மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
மேட்ரஸு மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ஸ்ப்ரிங்கு
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு, இது எடுத்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். ரெண்டு தலைகாணியோடு கொடுக்குறேன்.
ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு
ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு ஆறு இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடியது.
சூப்பர்ண்ணே.
அதோட என்னன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் பண்ணிடுறேன். ஃபுல் ஃபோம் கேட்குறவங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே,
அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு தலகாணியோடு கொடுக்குறேன். இந்த ஆமாம், இது வந்து ஃபுல் ஃபோம்.
தலானியோட வந்துடும் கரெக்டுங்களா?
இது full foam, fibre foam நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
Full foam
சொல்லுவாங்க நான் அப்படி பண்ணி தரேன் இப்படி பண்ணி தரேன், யாரும் எதுவும் பண்ண முடியாது, இருக்கிறதா பண்ணி கொடுக்க முடியும். புரியுங்களா? அதனால் இந்த ஃபோம் மேட்ரஸ் என்ன நாலாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டூ பில்லோ கொடுக்குறேன் நான். அதே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்கிட்ட பொருள் கட்டில் வாங்குறவங்களுக்கு மெத்தை வாங்குறோம், கட்டில் மெத்தையும் தரேன், ரெண்டும் சேர்த்து வாங்கினால ரெண்டு பில்லோ ஃப்ரீயாக கொடுக்குறேன் நான்.
இதுதான் ஆஃபர் கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த ஆஃபர் இந்த ஆஃபர் வந்து எப்பவுமே இருக்குது.
கம்
அண்ணே இதுக்குள்ளே முடிஞ்சிருமா அப்படின்னு நினைக்கிறேன். முந்நூற்றி அறுபத்தி ரூபா அந்த இயரில் அடுத்த இயர் வந்தாலும் அடுத்த இயருக்கும் நான் கொடுப்பேன். இல்லை எப்பயுமே அந்த அன்னைக்கு தேதியிலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கணக்கு. புரியுங்களா?
சூப்பர்.
என்னென்னு பொங்கலுக்கு மாதிரியே முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க, அமாசி முடிஞ்சோன்னு முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க, தீபாவளி முடிஞ்சு முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க, ஆடி முடிஞ்சோன்னு முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க. எப்போ வேணா வாங்க, நம்ம கடையில் பொருள் இருக்கும்.
டெஃபினட்டாக இங்கே இருக்க எல்லா கலெக்ஷனுமே காமிச்சிட்டார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன இந்த நாய்க்குட்டி சேல்ஸுக்கா
ஆனால் நாய்க்குட்டி அது ஓன் நாய்க்குட்டி, அது நம்ம நாய்க்குட்டி, அது நாய்க்குட்டி கொடுக்க முடியாது.
இந்த கடையை ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டீங்க. ஸோ இதில் எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக வந்துட்டாங்க. வீடியோ ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ரைஸ் அதுதான் மெயினான ஹைலைட்டு. நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லா ஆஃபரும் மெயினாக அந்த தை மாதத்துக்காக, அந்த தை பொங்கலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்துருப்பீங்க. மெயினாக எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக நம்ம ஷாப்பு?
இது நம்ம வந்து கிராண்ட் ஃபாதர் ஃபாதரு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ, ஒரு ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனா
ஆமாம், ஆனால் இப்போ TRICHYயில் தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம். நம்ம இப்போ இது வந்து சென்னை தான், சென்னை டி நகரில் தான் நம்ம பண்ணது ஸ்டார்டிங்கு.
சென்னை பேஸ் கரெக்டுங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பர். அதே மாதிரி இப்போ பார்க்குற ப்ராடக்ட்ஸில் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக சொல்கிறீங்க, எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டி இருக்குது?
சார் நம்ம வந்து கட்லுக்கெல்லாம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஓகே,
புரியுங்களா? கட்லுக்கு வாரண்டி, சோபா செட்டுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் வாரண்டிக்கு எல்லாம் இருக்கும். ஆனால் பிளைவுட் ஐட்டத்துக்கு no warranty for no guarantee.
அதுதான் கரெக்டுங்களா?
ஓகேங்களா? அதையும் சொல்லிடுறேன் உண்மையாக. ஏன்னா மரத்துக்கு நான் வாரண்டி கொடுப்பேன், பிளைவுடுக்கு வாரண்டி கேரண்டி நம்ம கொடுக்க முடியாது, தண்ணி விட போயிடும்.
ஓப்பனாக சொல்லிடுறீங்க,
அது இருக்கிறது ஓப்பனாக சொல்லிடுறோம். இந்த மரத்துக்கு என்னவோ அது வாரண்டி கேரண்டி நம்ம கொடுக்குறோம். நான் சோபா எடுத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது, அதே டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
கொடுத்துட்றீங்க.
அது அதுக்கு தகுந்த மாதிரி பொருளுக்கு எல்லாமே வாரண்டி இருக்குது. அது வந்து அண்ணா இப்போ திருச்சிக்குள்ளே போகிறவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் டெலிவரி பண்ணலாம்.
டெலிவரி எப்படின்னு அதே மாதிரி
அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறவங்களுக்கு டூ தௌசண்ட் பண்ணி கொடுக்குறோம். இல்லை ஒரு நாலஞ்சு பொருள் எடுக்கிறோம். இப்போ கடைக்காரங்க நீங்கள் ஒரு பெரிய நான் சார் பத்து கட்டில் எடுக்கிறேன், இருபது கட்டில் எடுக்கிறேன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நான் டெலிவரி நம்ம இது பண்ணி கொடுக்குறேன் நான். இது வந்து wholesale wholesale plus retail.
Wholesale விலைக்கே ரீட்டைல், அதுதான் கான்செப்ட்டுங்க.
ஆ.
முழுக்க முழுக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு தேக்கு மரத்தில் வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பிரான்ச்சோட அட்ரஸ் வந்து சென்னையில் எங்கே இருக்காங்க, அது வந்து திருநாள் திருவண்ணாமலையில் எங்கே இருக்காங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ TRICHYயில் எங்கே இருக்காங்க, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம இந்த ஆஃபரில் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Jain. Tata.